அண்ணா வா முருகா, என்ன கடைக்கு வந்திருக்க? என்ன ஜாமான்? என்ன நான் கடையை எங்கே போட்டுட்டு அங்கே நிற்கிறீங்க? இப்போ தான்ப்பா வீட்டில் சாப்பிட்டுட்டு வரேன். அண்ணா 1 லிட்டர் எண்ணெய் மட்டும் கொடுங்க, கணக்கில் வச்சுக்கோங்கண்ணா. என்ன முருகா கணக்கில் வச்சுக்க கணக்கில் வச்சுக்கோங்கிற, ரொம்ப பணம் ஏறி போய் கிடக்குதாப்பா, கொடுத்துட்டியா? என்னண்ணா அப்படி சொல்கிறீங்க, எல்லாம் கொடுத்துருவாண்ணா. இந்தாப்பா 1 லிட்டர் எண்ணெய் கொடுங்கண்ணா. என் பையன் தான் வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கானா, அவன்கிட்ட கொஞ்சம் பணம் கேட்டு வாங்கி செலவு பண்ணிக்கிட்டானா? ஏன்னா செலவு பண்ணியிருக்கானே, எனக்காக ரொம்ப செலவு பண்ணியிருக்கான். இப்போ ஊடி வர செலவு பண்ணி வீடுலாம் அந்த வீட்டை வேலை பார்த்து கொடுத்துருக்கானே, தங்கராசு வீட்டை ரொம்ப செலவு பண்ணியிருக்கானே. ரொம்ப அவன்கிட்ட கேட்கக்கூடாது இல்லைண்ணே, செலவுக்கெல்லாம் கேட்டுகிட்டே நிற்கக்கூடாதுல்ல. அதுக்கு தான் 1 2 நான் வேலைக்கு போகிறேன், பணத்துலேருந்து எடுத்து கொடுக்குறதுண்ணே. காமாட்சி வந்து ஜாமான் வாங்கிட்டு போச்சு 2 நாளைக்கு முன்னாடி. அப்போ வர பையனை வர சொன்னானான்னு, அவன் எங்கே வீட்டில் இருக்கான், எங்கேயோ வெளியே போயிடறான்னு சொல்லிச்சு. நேற்று வந்து அவ தானே வந்து கூப்பிட்டா, எங்கள் அம்மாவையும் என்னையும் ரொம்ப வற்புறுத்தி வீட்டுக்கு கூப்பிட்றானு. என்ன வீட்டுக்கு கூப்பிடுதா, என்னப்பா சொல்ற? ஆமாண்ணா, நீங்களும் அத்தையும் வந்தாலும் வரணும், நீங்க வாங்க, நான் பேசுனதெல்லாம் என்ன மன்னிச்சிடுங்க அப்படி இப்படின்னு சொல்றாண்ணா. ஆ அப்படியா? என்னப்பா நீ சொல்றத பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. ஆமாண்ணா, எங்க அவரை நீங்க வந்தாலே வரணும் வீட்டுக்கு, அத்தையும் கூட்டிட்டு போயிருக்கிறா, என்னையும் கூப்பிடுறாண்ணா. எங்க அம்மாவை அத்தை அத்தைன்னு ரொம்ப உருவுறா. ஓ அப்படி என்னப்பா சொல்ற, என்னால நம்ப முடியலையப்பா. ஏன்னா நீங்க வேற, என்னாலே நம்ப முடியல, உங்களால எப்படி நான் நம்ப முடியும்? அதுவும் சரிதான். சரி, நான் சமையலுக்கு எண்ணெய் இல்லைன்னு சொன்னாங்க, நான் போய் கொடுத்துட்டு வரேன், நான் போயிட்டு வரேண்ணே. சரி சரி, இவ்வளோ சரி சொன்னேன், இதுக்குள்ள பதில சொல்லாம போறேன். என்ன பதில்ண்ணா? நீனும் உங்க அம்மாவும் காமாட்சி வீட்டுக்கு போறதா இருக்கிறீங்களா? ரொம்ப வற்புறுத்தி கூப்பிடுச்சின்னு சொன்னியாப்பா. ஆமாண்ணே, என்னாண்டு பாப்பாண்ணே, யோசனை பண்ணி பார்க்குறேன். இப்போ போயிட்டு வரேண்ணே. சரி சரி, யோசனை பண்ணி பார்க்குறியா? போயிட்டு வா, போயிட்டு வாப்பா. காமாட்சி புருஷனையும் மாமியாவையும் கூப்பிடுச்சா? என்னது, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. அடாடா, காமாட்சி அம்மா வந்திருக்காங்க. காமாட்சி அம்மா, இப்பதான் உங்களை பத்தி பேசணும், நீங்களே வந்துட்டீங்க. என்ன என்னை பத்தி பேசுறீங்களா? என்னன்னு என்னை பத்தி யார்கிட்ட பேசுனீங்க? உங்க வீட்டுக்காரர்கிட்ட தான். இப்பதான் ஜாமான் வாங்கிட்டு போறான் முருகன், அவன்கிட்ட தான் நம்ம பேசிட்டு இருந்தேன்.
ஓ அவருட்டியா? என்னம்மா ஓ அவர்கிட்ட ஒரே இழுப்பா இழுக்கிறீங்க? நீங்க போய் உங்க அத்தையும் உங்க மாமியாரையும் உங்க புருஷனையும் போய் ரொம்ப வற்புறுத்தி கூப்பிட்டீங்களாம்ல. வீட்டுக்கு வந்துருங்க வீட்டுக்கு வந்துருங்க, நான் பேசுனதெல்லாம் மன்னிச்சிடுங்கன்ட்டுலாம் மன்னிப்புலாம் கேட்டு கூப்பிட்டீங்களாம்ல. யார் சொன்னா மன்னிப்பு கேட்டேன்ட்டு? மன்னிப்புலாம் கேட்கலையானே. ஏமா இப்பதாம்மா முருகன் சொன்னா நீ வந்து கூப்பிட்டீங்கன்ட்டு. ஓ அதுக்கு என்ன சொன்னாரு? உங்க வீட்டுக்கு வரேன்னு சொன்னாரா? அப்போ வீட்டுல சேர்த்துக்க உங்களுக்கு ஆசையா இருக்கு. ஆமா, என் புருஷனையும் என் மாமியாரையும் ஆட்சி வந்து வச்சுக்கிட்டு வேலைக்கு வேலை மடிச்சு கொட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. என்னம்மா அப்படி சொல்றீங்க? அப்ப ஆசையா தான் இருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா நீங்க வர கூறு கட்ட மனுஷனா இருக்கிறீங்க. நான் உங்க ரெண்டு பேரையும் போய் கூப்பிட்டதே நடிப்புன்னு நடிப்பு. என்னம்மா சொல்றீங்க, நடிப்பா? உண்மையிலே போய் உங்களை போய் கூப்பிடலையா வீட்டுக்கு? ஏன்னா உன்னமான என்ன நம்பிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? உங்களுக்கு என்னை பத்தி தெரியாது. நான் போய் கூப்பிடுவானா உங்க காலில் விழுந்து? எல்லாம் அது எதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு காரணம் இருக்கு. அப்படி என்னம்மா காரணம்? கொஞ்சம் சொல்லுங்களேன். சொல்லக்கூடாதா? ஏன் சொல்லக்கூடாது? சொல்லுவேனே. ஆனா அவர் வந்துட்டா நீங்க சொல்லிட்டா என்ன செய்யறது? நான் அப்பெல்லாம் சொல்ல மாட்டேம்மா. சொல்லுங்கம்மா, என்னத்துக்கு என்ன காரணமாம்மா உங்களை போய் கூப்பிட்டீங்க? அதை இப்பெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துக்கிட்டோம். அந்த பஞ்சம் பொழைக்கிறவ வந்திருக்கிறாள, அவ குடிசையெல்லாம் கலப்பிக்கிட்டு அவ கூட்டத்தெல்லாம் இழுத்துக்கிட்டு மூட்டை முடிச்ச கட்டிக்கிட்டு அவ ஊரை பார்க்க போய்கிட்டோம். அப்புறமேல உங்கள்கிட்ட என்ன செய்தின்னு சொல்றானே. என்னம்மா சொல்றீங்க? அவ்வளோலாம் போய்கிட்டோம். அதுக்கும் பிறகு தெரியும் உங்களுக்கு இந்த காமாட்சியை பத்தி. இப்ப மலைச்சி போய் நிக்காம நான் கொஞ்சம் பில்லு எழுதி எடுத்துட்டு வரேன், எனக்கு ஜாமான் கொடுங்க, அது கேட்டுட்டு போன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஏம்மா அப்பாவையும் பாட்டியை போய் கூப்பிட்டியாம்ல? ஆமாம் கூப்பிட்டேன், வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிட்டேன். யார் என்ன சொன்னா? இவ்வளோ நாளாக அப்பாவை கூப்பிடாம அவரை வெட்டி விட்டுட்டு அதனால தானே அவர் வேலை கல்யாணம் பண்ணிட்டாரு. அவரை வெட்டி விட்டு இப்போ போய் கூப்பிட்டுருக்க? அப்பாவை நானா வெட்டியா விட்டேன், அவரை தானே போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த பஞ்சம் முளைக்கிற வந்தவளே. அம்மா பஞ்சம் முளைக்க வந்தவ பஞ்சம் முளைக்க வந்தேன்னு அதே சொல்லிட்டு இருக்காத. அவரு நீ சரியில்லைன்னு தானே அவரு போய் இன்னொரு பொண்டாட்டி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்போ போய் இவ்வளோ நாளாக கரசனம் இல்லாமல் இப்போ என்ன வந்துச்சு உனக்கு புதுசாக கரசனம் அப்பா மேலே? அவரை போய் கூப்பிட்டுருக்க. ஏன் புருஷனை கூப்பிடுறதுக்கு என்னடா இருக்கு? இதுக்கு முன்னாடி உன் புருஷனை தெரியலையா அவரை?
அவரா கல்யாணம் பண்ணிக்கிட்டு கூத்து அடிச்சுட்டு கிடந்தாரு. கிடக்கிற கொஞ்சம் நாளைக்கு தான் விட்டுருந்தேன். இப்போ போய் அவரை போய் கூப்பிட்டேன். அங்கே போய் கஷ்டப்பட்டு கிடக்காரண்டு. ஐயா ஐயா கஷ்டப்படுறான்னு ரொம்ப கரசனமாக போய் கூப்பிட்டுருக்கேன். நீ என்ன ஐடியா பண்ணிட்டு கூப்பிட்டுருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்ன ஐடியா பண்ணிட்டு கூப்பிட்டுருப்பேன்னு நினச்சிட்டு இருக்க? உன் ஐடியா எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? சொன்ன அந்த ஐடியாவை தான். நான் வைதேகியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னேன்ட்டு அப்பாவையே பாட்டி எங்க கூப்பிட்டுட்டு வந்துட்டா. அதெல்லாம் அது ஊர் பக்கம் போயிடுங்க, வைதேகி அழைச்சிட்டு போயிடுங்க. நான் மறந்துட்டு நீ சொல்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே. அதோட போய் அப்பாவையே பாட்டியை போய் கூப்பிட்டுருக்க. ஆமாம் அப்படித்தான் வச்சுக்கேன். உனக்கு ஏமா அந்த கட்டன்னா? நான் விரும்புகிற பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சானா நீனு? நான் எத்தனை பிள்ளை இருக்கேன்? ஒரே ஒரு பிள்ளை தானே இருக்கேன். ஏன் அவளுக்கு என்ன நல்ல பொண்ணு தானே? நல்ல பொண்ணாம்ல, நல்ல பொண்ணு. அவளா ஒரு நல்ல பொண்ணு. அவட்ட குடும்பத்தெல்லாம் பார்த்தியா எப்படி இருக்காள் வந்து? என்ன குடும்பம் என்ன குளம் கோத்தனு தெரிய மாட்டேன் உனக்கு? இதெல்லாம் ஒரு சாக்கு புக்கு சொல்லாதம்மா. நீ எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன்னா வைக்கலாம். சரி, அவ்வளோ கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு வச்சுக்க. அந்த குடும்பம் பூரா இங்கே வந்து சேர்ந்துடும். அங்கே கிடக்கிற குடும்பம் பூரா யார் வச்சு மாரடிக்கிறது? வச்சியா அந்த ஐடியா பண்ணிட்டு தானே நீ இப்படி செய்கிற? வைதேகிய கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா, கல்யாணத்தை பண்ணி அவளை ஒண்டியை விட்டுட்டு இவ்வளோ ஓடி போயிடணும். இவளை யாரும் வந்து எட்டி பார்க்கக்கூடாது. அவளை வைதேகியே வந்து பார்க்கக்கூடாது. யாரும் வீட்டுக்கு அவ வரவு கொண்டாடிக்கிட்டு யாரும் வரக்கூடாது அப்படின்னு தான் சொல்லு. நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஏம்மா அவங்க பெத்த பொண்ணை பார்க்காம இருப்பாங்களா? அது எப்படி மணி சொல்ற? என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தாண்டா இருக்குன்னு. அவளை பார்க்காம தான் இருக்குன்னு. உனக்கு அவ வேணுண்டா, அவளுக்கு நீ வேணுண்டா, அவ எல்லாரையும் மறந்துட்டு உன்னோட வந்து இருக்கணும். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுல இங்கேயே இருந்துடணும். அவ வீட்டுக்கோ போகக்கூடாது. அவ வீட்டை சாதிசானா யாருமே என் வீட்டு வாசப்படி வர மிதிக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லு. அவளோட்ட சொல்லிவிடு. வைதேகிய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஓடிடணுண்டு. யாரையும் வாசப்படியே மிதிக்காம இருக்கிறா இருந்தா நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அப்படி இல்லைன்னா கல்யாணம் பண்ண மாட்டேன். நீ போடுற சட்டத்துக்கெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. கேட்கலன்னா போட்டான் உனக்கு என்ன பொண்ணா கிடைக்காது? நான் பார்க்குற பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்க. எனக்கு தான் அது வானாங்கிறானே. வானாண்டா, நீ பயணம் போயிட்டு வா. போயிட்டு வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் வந்து வேற பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம். எனக்கு நீ வைதேகிய கல்யாணம் பண்ணி வைக்கலண்டா நான் இங்கே வரவே மாட்டேன். அந்த ஊர்லயே இருந்துருவேன். ஓஹோ, அந்த ஊர்லயே இருந்துருவியா? ஏன் அந்த ஊர் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு இருப்பியோ? நான் ஏன் அந்த ஊர் பொண்ணெல்லாம் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்? இப்படியே இருந்துருவேன் பரமாச்சாலியா. சரி, பரமாச்சாலியா இருக்கிறேன்டா ஏறி.
அதானே, உனக்கு ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு உனக்கு ஆசை கிடையாது. நான் எத்தனை கட்டு தொலைஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த வைத்தியக்கு மட்டும் நீ கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன். உன் புடிவாதத்துக்கு என்னைக்கும் நான் மருந்தா இருக்க மாட்டேன். நீ தான் என்னைக்கும் என் பேச்சு கேட்க மாட்டேன்னு போயிட்டியே. அவ்வளோ பொண்ணு பின்னாடியே தானே சுத்துற, அவ்வளோ பின்னாடியே சுத்தியே தானே அப்படி நின்று அழுவுற. என்னைக்கு நீ என் பேச்சை கேட்ட இன்னைக்கு கேட்க போற? எப்படியோ போடா. ஒரு பெத்த தாய் பேச்சை கேட்காத பிள்ளை என்ன பிள்ளையா தெரியல. தாய் நல்லதுதான் செய்வா பிள்ளைக்கு. பிள்ளைக்கு அந்த நினப்பு வேணும். நினப்பு இல்லாத பிள்ளை என்ன பிள்ளை?
பட்டு.
ஆ ஏக்கா?
அடுப்புல என்ன குழம்பா? என்ன குழம்பு?
மீன் குழம்பு தான்க்கா. மீன் குழம்பு தான். ஒன்று மீன்லாம் பொறிக்கல. மீன் குழம்பு சோறு மட்டும் வடித்து அம்மா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ நான் குழம்பு வச்சுட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? நேற்று வந்து காமாட்சி அக்கா முருகண்ணனையும் பாட்டியும் கூப்பிடுச்சு, என்ன சொல்லிச்சுவா? போதும்லாமாங்க?
அதெல்லாம் போலக்கா. எப்படி போவார் அவரு? அது என்ன கொஞ்சம் கொஞ்சம் கொடுமை அவரை படுத்தியிருக்கு. பொதுனிக்கு அந்த வேலை பாரு, இந்த வேலை பாரு, அதை செய்ய இதை செய்யன்ட்டு அவரை போட்டு மாரடிச்சு அந்த வேலை பாரு இந்த வேலை பாருன்னு பொதுனிக்கு அவரை சொல்றது. சாப்பாடு கொடுக்காம வயிற்றுக்கு எவ்வளோ நாளாக பட்டினியாக கிடந்து பட்டியாக கிடந்து என் வீட்டுக்கு வந்து நான் வந்து அவருக்கு காலை சாப்பாடு மத்தியான சாப்பாடுன்னு கொடுப்பேன். அதனால தானே அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்போ வந்து இது கூப்பிடுச்சுன்னா ஓடிட்டு வரா.
ஆமா ஆமா, நீ சொல்றதும் கரெக்டு தான். முருகனை போறேன்னுலாம் சொல்லல.
அதெல்லாம் அவர் போக மாட்டாருக்கா. அது ஒரு காலமாக அவர் போக மாட்டார். இது படுத்தின பாட்டுக்கு அவர் இதை ஊரை விட்டா போதண்டு அவர் ஓடியாந்தாரு. அப்படி இருக்கும்போது திரும்ப போய் அங்கே போய் விழுவாரா?
ஆமா ஆமா, நீ சொல்றதும் கரெக்டு தான்.
இப்போ வித விதமாக அவருக்கு சமைச்சு கொடுக்குறேன், சுட சுட சாப்பாடு கொடுக்குறேன். நான் செய்யறது எங்க இருக்கு? ஒண்ணுமே கொடுக்காம அவர் வயிற்றுக்கு வர அடிச்சு ஒன்றும் கொடுக்காத விட்டவளுக்கு எங்க இருக்கிறா?
ஆமா, அதான் கொஞ்சம் கொஞ்சம் பாடுபடுத்தி வைக்கல அவரு. அதனால தானே அவர் ஒன்னும் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு.
அப்படி இருக்கும்போது எப்படிக்கா அவர் போவாரு? அதெல்லாம் ஒரு நாளும் போக மாட்டாரு.
நீ சொல்றது கரெக்டு தான் பட்டு.
எனக்கு அவர் மேல நம்பிக்கை இருக்குக்கா. அவர் அதெல்லாம் போக மாட்டாரு. இந்த காமாட்சி வந்து கூப்பிடுச்சுன்னு போக மாட்டாரு.
போகாம இருந்தா சரிதான்.